நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning, good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
வெரி வெரி குட் மார்னிங் அண்ணே, have a good day.
Yes, உங்களுக்கும் குட் டே, குட் டே. எல்லாருக்குமே குட் டே, நல்ல நாளாக இருக்கணும்.
ஓகே, நல்லபடியான ஷர்ட்டோடு போட்டிருக்கிறீங்களா அண்ணே?
நாங்க ஸ்டைலானதா ஷர்ட் தானே, ஸ்டைலிஷ் சக்சி.
சரி, தெரியாம சொல்லிட்டேன், மன்னிக்கோங்கம்மா.
நன்றி நன்றி.
ஓகே, இப்ப வந்து என்ன திருக்குறள்ல என்ன போட்டிருக்கணும் என்றால், சுயாதீனத்தை விட்டுக் கொடுக்க முடியாது, அரசாங்கத்திலிருந்து விலகவும் தயார், ரணில் கூறுவதை ஏற்கவும் முடியாது மஹிந்த கூறுகிறார்.
ஆ, என்ன போட்டிருக்கீங்க? ம் ம் ம்
நாங்க வந்து வெளிநடப்பு செய்ய போறோம், நீங்க என்னவாவது ஆடி முடியுங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறார்.
ம் ம்.
ஆனா எப்படிக்குமே ஆடின கால் நிக்காது, பாடின வாய் இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா?
ஓ ஓ ஓ ஓ.
அந்த மாதிரி அரசியல் கதைச்சாக்கள் அரசியல் செய்தாக்கள் வந்து எப்பவுமே போக இயலாது.
ம். அதாவது போக போறோம்னு சொன்னா அவங்க தங்களோட பாட்டில் தங்களோட அரசியலை பார்க்க போறாங்கன்னு சொல்ற நினைக்கிறாங்க போல.
அப்படியா?
இருந்து இங்க இதுக்குள்ள இருந்து எங்களால செய்ய முடியாது, அக்க போற அடிக்கலாது, எங்களை தனியா விடுங்கடாப்பான்னு சொல்லி போறாரு தெரியும். சரி,
பாதுகாப்பற்ற நிலையிலேயே தமிழர்கள் இருக்கின்றனர், ஆஸ்திரேலியா கிரீன்ஸ் கட்சியின் செனட்டர் தெரிவிப்பான்.
அன்னைக்கு ஒரு ஆய்வாளரை கேட்டேன்.
என்னவா
இந்த அண்மையில யூகேலையும் சொல்லியிருந்தாங்க, இப்ப யார் சொல்லியிருக்கிறது?
இப்ப ஆஸ்திரேலியா?
ஆஸ்திரேலியால சொல்லியிருக்காங்க. எப்படி இதை என்ன மாதிரி நீங்க பாக்குறீங்க எங்க நாட்டுல? அப்ப உங்களோட நாட்டுல உங்களுக்கு உரிமை இருக்கா, உங்களுக்கு சுதந்திரம் இருக்கான்னு சொல்லி ஏன் வெளிநாட்டுக்காரன் சொல்லணும், உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டேன்.
ஐத்தானே
அப்ப எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம போயிட்டு.
அப்படின்னு சொல்லுது.
ம்.
நாடே இல்லை சார் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
<laughs> ஆ.
எம்பிக்களை பணத்திற்கு வாங்க முயற்சி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னா, வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரம், மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம், இது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய பெரிய விஷயங்களுக்கான அனுமதிகளை வாங்குறதுக்கு என்ன காசை கொடுத்து எம்பிகளை வந்து தங்களுடைய காற்றட்டை பொக்கெட்டுக்குள் போட்டுக்கொள்கிற வேலைகள் எல்லாம் நடக்குதா?
ம். ஆ, அது வளமையா நடக்கிறதா எல்லாம். ம்.
வளமையா நடக்குது, இப்ப கொஞ்சம் கூட நடக்குது போல.
சரி சரி.
மே 18ஆம் தேதி தேசிய துக்க தினமாம், தமிழ் தேசிய துக்க தினம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம் ம்
வவுனியாவில் வலம் வந்த முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி மக்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி என்று சொல்லி ஒரு செய்தி போட்டோவோட வந்திருக்கின்றன.
ம். ஓகே.
ஆகஸ்டில் பொது தேர்தல், செப்டம்பரில் ஜனாதிபதி தேர்தல் ரணிலால் முடியும் என்கிறார் மஹிந்த தேசப்பிரிய.
ம்.
வா,
இனி அவர் சொன்னா ஓரளவுக்கு சரியா இருக்கும்.
அவர் பழந்துண்டு கொட்ட போட்டால் தானே.
ஓ ஓ ஓ.
தமிழருக்கு நீதி கோரும் பிரிட்டன் தொழிற்கட்சி என்று சொல்லி ஒரு செய்தியும், அமைச்சர் சஹானுக்கு கொலை மிரட்டலாம் என்ன எனக்கும் தான் வந்தது.
ம்.
நான் சாதாரணமாக எடுத்துக்கொண்டேன் நிதித்துறன் இல்லையா?
<laughs> ஆ.
இலங்கையில் யுத்தம் முடிவடைந்த 15 வருடங்கள் யுத்த குற்றங்களுக்கு இன்னமும் நீதி வழங்கப்படவே இல்லை என்று சொல்லி இன்றைக்குத்தான் இந்த விஷயம் நடந்த மாதிரி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம். சரி.
மனித உரிமை கண்காணிப்பகம் வந்து சொல்லி இருக்குது.
ஆ.
அவையிட்ட தானே இவ்வளவு காலம் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் போகுது.
ஓ.
எப்ப என்ன திருப்பி புதுசா தேர்தலை ஜனாதிபதி தீர்மானிக்க முடியாத ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தாம தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தம், பல்வேறு துறைகள் ஸ்தம்பிக்கும் நிலை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் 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 ம்
இந்த GS மாறுற பிரச்சனை போகுது தானே, அவை வந்து பணி பகிஷ்கரிப்பில் இருக்கிற படியினால பாணந்துறையில 72 வயசுல செத்து போன ஒரு ஐயாவினுடைய பொடியை எடுக்க வழி இல்லாமல் இப்ப அங்க வந்து சனம் அல்லோல கல்லோலப்படுதான்.
ம். நேற்று இன்னைக்கும் ஸ்ட்ரைக் தான். ம் ம் ம். ஓ. ம் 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 ம்
அப்ப பாருங்க, GS மேரத் அவைக்கு நல்லது நடக்கத்தான் வேணும்.
ம்.
ஆனா மக்கள் பாவம் என்ன
அதுக்கு அரசாங்கம் தான் சரியான தீர்வை கொடுக்கணும் உடனடியாக.
உடனே கொடுத்துட்டு தான் மிச்ச வேலை.
ம் ம் ம்
அப்படி மக்கள் கதைக்கினம். முள்ளிவாய்க்கால் கஞ்சிக்கான தடையை நீக்கிய மூதூர் நீதிமன்றம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்.
ஆனா வெள்ளவத்தையிலேயும் ஒன்று நடக்க போதாம் மட்டும் நேற்று அறிஞர்.
என்ன நடக்க போகுது?
வெள்ளவத்தையில் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் அல்லது மே 18 சம்பந்தமாக ஒரு நிகழ்ச்சி நினைவு தினம் வந்து அனுஷ்டிக்கப்பட போகிறது என்று சொல்லி கேட்டா சொல்லுங்க, நாங்க வெள்ளவத்தை ஆக்கள் என்று.
இல்ல வாய்ப்பு இருக்கு. நிறைய தமிழாக்கள் இருக்கிறாங்க தானே.
வெள்ளவத்தை பீச்சில் எல்லாம் செய்தாச்சாம்.
உண்மையாவா?
அவங்களுக்கு தெரிஞ்சால்தான் ஆர்கனைஸ் பண்ணிருக்காராம்.
எங்க நான் Tamil FMல இருந்தா இப்படி.
ஆஃப் the mic வந்து நான் உங்களுக்கு சொல்றேன் சரியா? யாருண்டு தேர்தல் நடத்தப்பட்டால் 155 எம்பிக்கள் தோற்பார்கள்.
சரி சரி.
என்ன சொன்னீங்க?
ம் ம்.
இடையில தமிழ் ஃபேமிலியே இருக்கிறதால வழி நடக்குது.
இல்ல அதாவது ஆஃபீஸ்லயே எந்த நேரமும் டைம் ஸ்பெண்ட் பண்றதால வெள்ளத்துல நடமாடி தருவது குறைவு.
இதை கேட்கிற சனமெல்லாம் சிரிச்சு சாக போகுது.
சரி சரி.
ஓகே, தேர்தல் நடத்தப்பட்டால் 155 எம்பிக்கள் தோற்பார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்ற.
அது உண்மைதானே என்ன?
நடக்காடியும் தோத்து தான் போயிருக்கிறோம். சக்சஸ்ஃபுல்லா தானே போயிடும்.
ஆ ஆ ஆ.
வீரைய சரி என்ன, பாராளுமன்ற தேர்தல் முதலில் நடக்காத ஐக்கிய தேசிய கட்சி திட்டவட்டமாக அறிவிப்பாம அரசாங்கத்திலிருந்து நாங்க போறோம்.
ம் ம் ம்.
மஹிந்த ராஜபக்ஷ சொன்னது இதுலயும் வந்திருக்கு.
சரி. ஏய் அவட்ட அரசாங்கம் தானே, எப்படி அவங்க போவாங்க?
கமால், ஆஹா, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்ல. கமால் உதயங்க தலைமையில் ரஷ்யா செல்லும் விசேட குழு இலங்கையர்களை மீட்க ஜனாதிபதி ஆலோசனை ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
113 கையொப்பங்களை பெறும் பசலின் முயற்சி வந்து தோல்வி அடைஞ்சிட்டாம.
ம்
அவரும் எதேதெல்லாம் செய்து பார்க்கிறார், என்னென்னவோ பிரயத்தனங்களை எல்லாம் மேற்கொள்கிறார்.
ம். ஜனாதிபதி அசைகிறாரே இல்ல.
ஆமாம், அசைகிறாரே இல்லை, அசைக்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்து விட்டதுக்கு பிறகு அவர் அசைவார் என்று எதிர்பார்க்கல.
ம் ம். சரி.
சிறந்த சூழல் உருவாகும் வரை பாராளுமன்றம் கலைக்கப்படாது சபாநாயகர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் பாதிக்கப்பட்டோரோடு இன்று சந்திப்பாம்.
ஆ.
தமிழ் கட்சிகளின் பிளவு பலவீனத்தை காட்டும், ஒன்றுபட்டு நின்றால் மாத்திரமே என்னால் பேச முடியும் அமெரிக்க தூதுவர் சுட்டிக்காட்டு.
ம்
எல்லாரும் முதல்ல ஒற்றுமையா இருங்கோ, எல்லாரும் ஒன்றுக்கிறங்கோ, அதுக்கு பிறகு உங்களுக்காக நான் கதைக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்.
ம். அப்ப அவரு கதைக்க வேண்டிய வாய்ப்பே வராது. ம்.
இந்த எப்ப தமிழாக்கள் உண்டா இருந்திருக்கணும்?
அது சரிதான்.
எனக்கு ஒரு கனநாள் சந்தேகம் என்ன, நாங்கள் தமிழ் பேசுகிறவர்கள் ஒரு நல்ல தலைவர் அரசியலில் என்று சொல்லி கை காட்டக்கூடிய மாதிரி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா?
ம் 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 ம். நிறைய பேர் இருக்கணும்.
அப்படியா?
ஆனா நான் சொல்லக்கூடாது பேரை.
இங்க பக்க சார்பாக கதைக்க கூடாது. எனக்கு அப்படி ஒரு தெரியும் இல்லை.
ஆ ஆ ஆ.
இது தங்கமணியின் என்னது சொந்த கருத்தா?
தங்கமணி சொல்லிட்டு போயிடுவீங்க, நான் எப்படி சொல்றது?
தமிழன் என்ன விமான நிலையத்தில் ராஜாங்க அமைச்சர் அடாவடி, ரவுடித்தனம் காட்டிய பிரசன்ன ரணவீர பாதுகாப்பு அதிகாரிகளையும் அச்சுறுத்தி இருக்கிறார். என்ன
எங்க ஃபிளைட்லயா ஏர்போர்ட்லயா?
ஏர்போர்ட்ல விமான நிலையம் தானே?
ஓ, இனி நான் ஒரு மினிஸ்டர், எனக்கு இப்படி ஒரு அவமரியாதை செய்யலாமா சொல்லி அவர் பைட்டா இருப்பார் போல கோவம் வந்து.
ஓ 15ஆம் தேதி அதிகாலை கட்டுநாயக்கவுக்கு வந்து போயிருக்கிறார்.
ஆஹா.
நுழைவுச்சீட்டு வாங்காமல் பிரதான நுழைவுச்சீட்டு கடமை ஊடாக விமான நிலையத்துக்குள்ள ஒரு முயற்சி செய்திருக்கிறார். அங்க வந்து டிக்கெட் ஒன்று எடுத்தால் உள்ள போகலாம்.
ம் ம் ம். ஓ ஓ ஓ.
இவ்வளவு தெரிஞ்ச மனுஷனுக்கு ஏன் அது தெரியல?
அவர் நினைச்சார் அமைச்சர்.
மினிஸ்டர்ன்றதுக்காக நடத்தலாமா விமான நிலையத்தை?
ஓ, அது ஆல்ரெடி பெர்மிஷன் எடுத்தாங்கன்னு சொன்னா போயிருக்கலாம், சும்மா போயிடலாம் தானே.
அப்படி எடுக்கலன்றதால தானே செக்யூரிட்டி மறைச்சிருப்பார்.
ஓ, பிரச்சனை தான், தப்பு தப்பு.
அதனால வந்து உடனடியாக அங்க வில்லனாக மாறி நடக்க இயலாது.
ஆ, பாராளுமன்றத்துல தான் அவங்களுக்கான வரப்பிரசாதம் இருக்கு, இங்க வெளியில இல்லை.
அங்கதான் நீங்க கதிரமேசியை தூக்கி அடிபடலாம், தூள் அடிக்கலாம், இந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம்.
ம். ஆ,
போற வருடங்கள் எல்லாம் செய்யலாம், பேத்து விட்டுருவாங்க.
<laughs> சரி.
சரியா? வேட்பு மனுக்களை ரத்தாக்க முடியாது சொல்கிறார் மஹிந்த தேசப்பிரிய.
ம்
நினைவேந்தலை தடுக்க கூடாது, ஜனாதிபதி ரணில் ஒப்புதல்.
ம் ம்.
மனோவிடமும் சார்ல்ஸிடமும் அவரே வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆஹா.
ஓகே, உங்களுக்கு இது செய்யணும்னு சொல்லி விருப்பம் தானே, ஒவ்வொரு வருஷமும் அடிபடாதீங்க, நீங்க நினைவேந்தல் செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் ஜனாதிபதியா இருக்கும் வரைக்கும் நீங்க ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் செய்ய முடியும்னு சொல்லி சொல்லிட்டார்.
ம். ஆனா ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி முதல் பவர்ல இருக்கும் போதும் இப்படியெல்லாம் சொல்லப்பட்டது.
ஏற்கனவே
ஆனா சில நேரம் கோர்ட் ஆர்டர் வாங்கி போலீஸ்காரங்க போய் அங்க நிப்பாங்க.
அப்ப ஜனாதிபதி இல்ல தானே இவர்.
இல்ல தானே ஜனாதிபதி இல்ல.
இப்ப ஜனாதிபதி என்றதால அனைத்தையும் அதிகாரமுடையவராக இப்ப சொல்லியிருக்கிறார்.
ஆனா ஆனா இப்ப இது இப்படி சொல்லி முடிஞ்சிடும். ஆனா அங்க செய்தா இப்படி எங்களுக்கு ஒரு அறிவித்தல் வரலைன்னு சொல்லி அங்க உள்ளவங்க திரும்ப கடுபிடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உரிய முறையில அந்த மெசேஜஸ் பாஸ் பண்ண போடணும் அந்த அதிகாரிகளுக்கு.
ஏன் என்ன செய்யணும்? ஜனாதிபதியினுடைய அறிக்கைகள் சொல்லப்பட்ட அந்த வீடியோக்களை போன்ல வச்சுக்கொண்டே இருக்கணும். அங்க கேட்கிற நேரம் இந்த பார்
மென்ன பலன்னு ජනාධිපතිතුමා කියලා තියන්නේ.
ஏக்கத்தமாய் அப்படிக்காரே அப்படி என்ன அடிச்சு விட்டுறணும்.
அப்படி சொன்னதுக்காகவே நாங்க கலவலையா செய்யக்கூடாது, ஒரு அமைதியான முறையில நாங்க சரியான முறையில செய்ய வேணும்.
சரி, என்னென்ன வட்டம் விடப்பட்டிருக்கிறதோ அந்த வட்டத்துக்குள்ள இருந்து எல்லாம் செய்தீங்கன்னு சொல்லிச்சோன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி, கரெக்ட்.
சஜித் அனுரகுமார விவாதம் அவசியம், இழுத்தடிக்க வேண்டாம் என்கிறார் ஹரி. அப்படியே விவாதம் சொன்ன மட்டும் எல்லாம் நாடு அப்படியே உடனடியா சிங்கப்பூரா மாறிடும்.
ம் ம் ம்
ரஷ்ய போரில் பங்கெடுத்திருக்கும் இலங்கையர்கள் தொடர்பில் ஆராய்வு தூதுக்குழு மொஸ்கோ செல்லும் என்று ராஜாங்க அமைச்சர் தாரக் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்.
தோட்ட அதிகாரிக்கு எதிராக நானுஓயாவில் மக்கள் வந்து போராட்டமாம் என புகைப்படம் சுமந்த ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. கந்தர் என்ன சொல்றாருண்டா, நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வைத்தாலும் நக்கித்தான் தண்ணீர் குடிக்கும் என்று சும்மாவா சொன்னார்கள்.
என்ன சொல்றார்? நாய் மட்டும் இல்ல பூனையும் அப்படித்தான்.
இவர் யாரை அதை அப்படி சொல்றாருன்னு எனக்கு தெரியல.
தெரியல, எனக்கும் விளங்கல.
சரியா?
பல பேர் அப்படி இருக்கிறபடியா யாரை சொல்றாருன்னு தெரியும்.
இருக்கிறபடியே தெரியல. நீங்க யாரு சொல்றீங்க?
சரி, வேண்டாம்.
தினகரன் பத்திரிகை உலக நீர் மாநாட்டில் பங்கேற்க ஜனாதிபதி இந்தோனேஷியா போயிட்டாராம்.
ம் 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 ம்
குற்றச்செயல்களூடாக ஈட்டப்படும் சொத்துக்களை அரசுடைமையாக்க விரைவில் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும்.
ம்
ரஷ்யா உக்ரைன் போரில் தொடர்புபட்டிருக்கும் இலங்கையர் குறித்த ஆராய ரஷ்யாவுக்கு விசேட தூதுக்குழுவாம்.
ம்
ராஜாங்க அமைச்சர் ஷஹானுக்கு வந்து அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
இது மட்டுமில்லாமல் இந்தியாவின் போன்பே UPI கட்டண முறை இலங்கையில் அறிமுகம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம். ஏற்கனவே இது பரபரப்பா பேசப்பட்டதா, அது பிறகு அமைதியாகிட்டாங்க.
இது நேற்றிலிருந்து திரும்ப பேசப்படுது, என்னன்னு தெரியல.
ம். நல்ல அப்படி ஒரு சிஸ்டம், டிஜிட்டல் சிஸ்டம் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னா நல்ல என்ன மக்களுக்கு இலகுவாக அதை பண பரிமாற்றம் செய்ய முடியும்.
கிரேட்.
நல்லது.
Digital Sri Lanka Tamil இந்த டிஜிட்டல் சொல்லி ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது, இதை முடிச்சுட்டு வரேன்.
ம். ஆ
தமிழ் தரப்பு பொது வேட்பாளர் சகலரையும் இணைத்தே தீர்மானம் என்று சொல்லி வேலன் சுவாமிகள் சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ
உயிரோடு இருப்பதாக போலி ஆவணம் தயாரித்த GS வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
சரி.
செத்து போன மனுஷனுக்கு வந்து இப்படி அவர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறார்.
ஆ
என்ன மாதிரியான பைத்திய விளையாட்டு தெரியல.
ஆ
அந்தமானிலிருந்து கப்பல் வருவதில் தாமதம். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை மீண்டும் ஒத்திவைப்பு, மீண்டும் ஆரம்பிக்கப்படுகிறது என்று சொல்லி நீங்க செய்தி போடக்கே எனக்கு தெரியும் இது நடக்க போறது இல்லைன்னு.
ஒத்தி வைக்க போறீங்க. சரி.
Great Karikalan magic show.
ம்
Right, அந்த டிஜிட்டல்னு சொன்னான்ல இங்க நேற்று ஃபேஸ்புக்கில் தட்டி கொண்டு வர கேட்கல ஒரு வீடியோ வந்துச்சு, செய்தி என்று தான் வந்துச்சு, செய்தி அறிக்கையாமண்டு.
ம் ம். ஆ ஆ ஆ ஓகே.
நானும் போய் ப்ளே பண்ணி பார்ப்போமே, ரொம்ப காலம் ஆயிட்டு பார்த்தேன்றதுக்காக போய் ப்ளே பண்ணி பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
என்ன உங்களை வேண்டாம், 45 நிமிஷத்துக்கு வாய்ஸ் பண்ணி வச்சுக்கிடக்கு தண்டை வாய்ஸ், அது வரைக்கும் நியூஸ் வரவே இல்லை. கேட்டா டிஜிட்டல் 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 என்று போட்டு கிடக்கு.
ஆ
முடியவில்லை இந்த ரோதனைகள். சரியா?
சரி, அப்ப நன்றி, வணக்கம்.
எஞ்சே கொஞ்சம் பாருங்க, சீனியர்ஸ் என்று இருக்கிறாங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க நடவடிக்கைகள் பழக்க வழக்கங்களை.
ஆ ஆ ஆ
தானே எல்லாத்திலையும் எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லி யோசிக்க கூடாதானே.
ம் ம்.
நல்ல தலைவனுக்கு அது அழகும் இல்லை. நல்ல தலைவனா இருந்தா தான் அப்படி யோசிப்பார்.
ஆ ம்.
சரி பரவாயில்லை, தங்கமணி போயிட்டு வரேன்.
சரி, நன்றி. நாளைக்கு சந்திப்போம். இல்லை, நாளைக்கு நீ சனி ஞாயிறு, திங்கட்கிழமை சந்திப்போம், கலந்து சிந்திப்போம்.
பாய். எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.